سورة الواقعة كاترة إذا وقعت الواقعة ليس لوقعتها كاذبة خافضة الرافعة إذا رجت الأرض رجا وبست الجبال بسا فكانت هباء இந்த சூரா நபி நபிமொழிக்கு ஏற்ப அல்லாஹுடைய சொன்னார்கள் யார் இரவுடைய நேரத்தில் சூரத்துள் வாக்கை ஆவை ஓதுவாரோ அவர் வறுமையிலிருந்து பாதுகாக்கப்படுவார் இந்த ஹதீஸ் பலகீனமானது இந்த ஹதீஸின் அடிப்படையில் எம்மில் பலர் குடும்பங்களில் இரவுடைய நீக்குவதற்காக இருக்கிறோம் வருகின்ற அல்லாவின் சிந்தனையை பற்றிய காட்சிகள் அதில் வருகின்ற உலகத்தின் யதார்த்தத்தை உணர்த்தக்கூடிய காட்சிகள் அதில் வருகின்ற விசாரணையை பற்றிய காட்சிகள் இந்த நினைவுகள் என்னை நரைக்க வைத்து விட்டது என்று அல்லாஹுடைய தூதர் கூறிய சூராக்களில் சூரத்துள் வாக்கி ஆவும் ஒன்று இந்த பற்றி படிப்பது இதை எம்மை எம்மை அல்லாவின் மறுமையின் பக்கம் இந்த உலகத்தின் யதார்த்தத்தின் பக்கம் மரணத்தின் பக்கம் விசாரணையின் பக்கம் நம்மை எளிதாக்கும் அந்த கல்வி வகுப்பில் இணையுங்கள்